ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நூற்றுக்கு நூறு உமக்கே ஆராதனை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதிலே எங்களுடைய சிதம்பரம் Bethel IPA சபையின் சார்பாக வருக வருக என்று உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நாம் இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கப் போகிறோம். ஆராதனை என்பது அது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள் மாற வேண்டுமானால் ஆண்டவரை நீங்கள் துதிக்கும் பொழுது, நாம் இணைந்து ஆராதிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளையும் கர்த்தர் மாற்றுவார். வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான். அவ்விடத்தில் ஈசாக்கின் வேலைக்காரர் ஒரு துறவை வெட்டினார்கள். பலிபீடத்தை கட்டினான், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். பலிபீடம் ஆராதனை. தெய்வ சமூகத்தில் பலிபீடத்தில் ஒரு மனிதன் வந்து ஆராதிக்கும் பொழுது உங்க வாழ்க்கை இருக்கிற அத்தனை தடைகளையும் கர்த்தர் மாற்றுவார். நாம் தொடர்ந்து நாம் பிறகு நாம் அதை பார்ப்போம். இப்பொழுது கடவுளுக்கு மகிமையாக ஒரு பாடலை பாடி தொடர்ந்து நாம் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் எங்களோடு இணைந்து நீங்கள் ஆண்டவரை ஆராதியுங்கள். நீங்கள் ஆராதிக்கும் பொழுதே ஒரு விடுதலையை, ஒரு அற்புதத்தை, ஒரு சுகத்தை பார்ப்பீர்கள். அசுத்தாவிகள் ஓட ஆரம்பிக்கும். உங்கள் வியாதிகள் மாற ஆரம்பிக்கும். கேன்சர் கட்டி நீங்கள் பாடும் பொழுதே அது உடைய ஆரம்பிக்கும். நீங்கள் முன்ன ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி வந்திருப்பீங்க. உங்களுடைய வியாதி இருக்கலாம், கேன்சர் கட்டி இருக்கலாம், கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கலாம். ஆராதனைக்கு பிறகு நீங்கள் செக் பண்ணி பாருங்க, அவைகள் கட்டாயமாக இருக்காது. இயேசுவின் நாமத்தை அறிக்கை செய்கிறேன். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, நீங்கள் பாடிக்கொண்டிருக்கும் பொழுதே உங்களுக்குள்ள ஒரு வல்லமை பாய்கிறதை நான் உணர்கிறேன். நீங்கள் எங்களோடு இணைந்து ஆராய்த்து கொண்டிருக்கும் பொழுதே, பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களுக்குள்ள ஒரு வல்லமையை நாங்கள் பார்க்கிறேன். நிச்சயமாய் இந்த நாள் உங்களுடைய நாள், உங்கள் அற்புதத்தின் நாள், உங்கள் விடுதலையின் நாள். கர்த்தரை ஆராதிக்க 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 ஒரு மகிமையான காரியத்தை தெய்வம் உங்களுக்கு அவர் செய்ய போகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, நான் முன்ன வாசித்தேன், அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தர் நாமத்தை தொழுது கொண்டு ஈசாக்கை குறித்த வேதத்திலே வாசிப்போமேயானால், அதே ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று சொல்லுகிறது, ஆபிரகாம் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. ஒரு பஞ்சத்தை, ஒரு குறைவை அவன் சந்திக்கிறான். ஒரு பெரிய பற்றாக்குறையை அவன் பார்க்கிறான். மக்களாம் பஞ்சத்துல உணவுக்கு அங்கங்கே அலைகிறாங்க, என்ன செய்வது புரியவில்லை. ஆனால் அதை இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டு சொல்கிறது, ஈசாக்கு அந்த தேசத்தை விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனை அடைந்தான். அன்பானவர்களே, நீங்க நினைக்கிறீங்களா எல்லாம் பஞ்சமா இருக்கு, என் கையில ஒண்ணும் இல்லை, பணமெல்லாம் செலவழிந்தது, பொருள் செலவழிந்தது, இனி என்னால் முன்னேற முடியுமா, என் தொழிலில் நஷ்டம், என் தொழில் மீண்டும் துளிர்க்குமா, நான் என்ன செய்வது என்று புலம்பியிருக்கலாம், என் பணமெல்லாம் மருத்துவமனைக்கு போய்விட்டது புலம்பியிருக்கலாம், என் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பணம் இல்லை கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று ஏன் சொல்கிறார், உங்கள் குறைவுகளை அவர் நிறைவாக்கப் போகிறார். நூற்றுக்கு நூறு பலனடைந்தான். உங்க வாழ்க்கையில நூற்றுக்கு நூறு பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதே பதினான்கு இருபத்தி ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதினான்கு சொல்கிறது, ஈசாக்குடைய அந்த நன்மையை பார்த்து, ஆசீர்வாதத்தை பார்த்து, பெருக்கத்தை பார்த்து, ஆடு மாடு பெருக்கத்தை பார்த்து மற்றவங்க பொறாமை கொள்றாங்க. அன்பானவர்களே, உங்க ஆசீர்வாதத்தை பார்த்து, உங்க நன்மையை பார்த்து இன்றைக்கு ஏளனமா பார்க்கிற மக்கள் ஒரு காலத்தை பொறாமைப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உயர்த்த போகிறார். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்ல போகிறார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, பொறாமை கொண்டு ஈசாக்கும் வேலைக்காரன் துற வெட்டுறாங்க, துறவை அதெல்லாம் போய் அடைச்சி போடுறான். இருபதுல ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபது இருபதுல வாசிக்கிறோம், கடைசியில வாசிக்கிறோம், தன்னோடைய வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். இருபத்தி ஒன்று, வேறொரு துறவை வெட்டுகிறார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள், ஆகையால் அதற்கு சித்தனா என்று பெயரிட்டான்.
உங்க ஆசீர்வாதத்தை பார்த்து மற்றவங்க பொறாமை கொண்டு உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். ஆனா இப்போ நீங்க ஆராதிக்கும் பொழுது அந்த அசுத்தாய் வல்லமை மாறப்போகிறது, எதிர்ப்பு மாறப்போகிறது. அதே அதிகாரம் இருபத்தி இரண்டு கடை சொல்கிறது, கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். ரெகபோத் என்றால் பெருக்கம், வளர்ச்சி, புதிய ஆரம்பம். உங்க வாழ்க்கையிலே அன்பானவர்களே, இந்த ஆராதனையில கர்த்தர் புதிய ஆரம்பத்தை, பெருக்கத்தை, நன்மைகளை, விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். அப்புறம் சொல்றாங்க, இருபத்தி எட்டுல வாசிக்கிறோம், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோட இருக்கிறார். இருபத்தி ஒன்பது சொல்றாங்க கடைசியில, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. முப்பதுல சொல்றாங்க, முப்பதுல பார்த்தோம் சொன்னா எதிர்த்த மக்கள் எல்லாம் இவ விருந்துக்கு உட்கார்ந்துருக்கிறாங்க. உன்னை எதிர்த்தவன் ஒரு காலத்துல உங்க அருகில வந்து நீங்க ஜெபம் பண்ணி, நீங்க ஆசீர்வாதத்துக்காக, உங்க ஜெபத்துக்காக, உங்க வார்த்தைக்காக காத்திருக்கிற காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிற தேவ நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் கண்பான தெய்வத்தின் பிள்ளைகளே, தொடர்ந்து நீங்கள் கர்த்தரை ஆராதிங்க. அது மட்டுமல்ல, அதே ஆதியாகமம் இருபத்தி ஆறு அதில் வாசிக்கும் பொழுது அவங்க சமாதானம், அவங்க வாழ்க்கையில சமாதானம் செய்கிறாங்க. ஒரு சமாதான உடன்படிக்கை அவங்க செய்கிறாங்க. இருபத்தி ஆறு முப்பதுல அவன் அவளுக்கு விருந்து பண்ணினான், அவர்கள் புசித்து குடித்தார்கள். அல்லேலூயா. தேவ நாமத்திற்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக. என் கண்மான தேவ பிள்ளைகளே, உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, வேதனைப்படுத்தினவங்க, சஞ்சலப்படுத்தினவங்கெல்லாம் உங்கள்கிட்ட வருவாங்க. நிச்சயமே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நாம்